Hi friends, welcome to Tamilaiyan YouTube channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு போலீஸ் வெரிஃபிகேஷன். அதாவது என்னென்னா, ஆன்லைனில் வந்து நம்ம செல்ஃப் வெரிஃபிகேஷன் இல்லை ஜாப் வெரிஃபிகேஷன் இல்லை டெனன்ட் வெரிஃபிகேஷன் அது வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டிஎன் போலீஸ் வெரிஃபிகேஷன் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது ப்ரொசீட் கொடுத்துட்டு சர்வீஸ் டைப்பு இதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம். செல்ஃப் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோமா, இல்லை ஜாப் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோமா, இல்லை டெனன்ட் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோமா, இல்லை டொமஸ்டிக் ஹெல்ப் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோமா. இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஜாப் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறேன். அது செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் செய்கிற கேப்சாவை இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிக்கணும். இதில் ஸ்மாலு கேப்ஸ்லாம் கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு சென்டு ஓடிபி கொடுக்கணும். ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். இந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணணும். ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த கேப்சாவை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். ஓடிபி கொடுத்து ஓடிபி கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ என்ட்ரு பண்ணோன்னே உள்ளே வந்துடும். இதில் வந்து கம்பெனி நேம், அடுத்தது கம்பெனி அட்ரஸ்.
Address enter பண்ணிவிட்டு city Chennai city. Next pincode. Next ஹாஸ்பிட்டலோட number, hospital number enter பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா உங்களோட நேம் மிஸ்டர் மிஸ்ஸஸ் அந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்பா பேர், சன் ஆஃப், என்ன டெசிக்னேஷனுக்கு வெரிஃபிகேஷன் பண்ண போகிறீங்க அந்த டெசிக்னேஷனை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. திரும்பவும் உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப். ஐடி ப்ரூஃப் வந்து உங்களோட ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுங்க. ஆதார் கார்டு அப்லோட் ஆகலை, 100 கேபிக்குள்ளே அப்லோட் பண்ண சொல்லியிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஆதார் கார்டு அப்லோட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனி இஷ்யூடு ஐடி கார்டு கேட்குறாங்க. கம்பெனியோட ஐடி கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அப்லோட் கொடுங்க. ஐடி கார்டு அப்லோட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து உங்களுக்கு பேமெண்ட் பேஜ் வரும். பேமெண்ட்டை போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா யூபிஐயோ இல்லை ஜிபேவோ இதில் பண்ண முடியாது. அதனால் வந்துட்டு நம்மக்கிட்ட டெபிட் கார்டு இருக்கும் இல்லையா, டெபிட் கார்டை வச்சுட்டு கார்டு டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணிடணும். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணுங்கள். வீக்கெண்ட் இல்லாமல் ஒர்க்கிங் டேஸில் ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறமா போலீஸ் சைடுலேருந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நம்மளை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இதே வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணிட்டு சிட்டிசன் சர்வீஸ் செலக்ட் பண்ணிவிட்டு போலீஸ் வெரிஃபிகேஷனில் போயிட்டு வியூ ஸ்டேட்டஸில் போயிட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்தோடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் பேஜில் வந்துட்டு உங்களோட வெரிஃபிகேஷன் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருந்ததுன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட் வந்துடும். அதில் போய்ட்டு நீங்கள் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட கம்பெனியில் வந்துட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம். அவ்வளோதான். Thank you.